வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, யூபிஐ ஆப்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள், பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப பயனுள்ள வீடியோ, ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்கிற, ஒரு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ணாமல் இருக்கிற யூபிஐ ஐடிகள் வந்து செயலிழக்கப்படும். இனிமேல் மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்களில் ஐந்து லட்சம் வரை யூபிஐ மூலம் பணம் செலுத்தலாம். ஒரு லட்சத்தில் இருந்த கட்டுப்பாடு இப்போது உயர்த்தப்பட்டுள்ளது. சிறிய அளவில் பணமாற்றம் செய்வோருக்கு யூபிஐ லைட் வாலெட் இருப்பு தொகை இரநூறிலிருந்து ரெண்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது அன்றாடம் சிறு சிறு கடைகளில் சின்ன சின்ன பண பரிமாற்றம் செய்வோருக்கு உதவும் வகையில் அமைந்துள்ளது. ரெண்டாயிரத்துக்கு மேல் ப்ரீபெய்ட் வாலெட் மூலம் பண பரிமாற்றம் செய்யும் போது அதற்கு ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் கட்டணம் வசூலிக்கப்படும். தவறாக அனுப்பப்படும் பண பரிமாற்றத்தை தடுக்கும் வகையில் இனிமேல் ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு மேல் புதிய பயனர் பயனர்களுக்கு அனுப்பும் பண பரிமாற்றத்திற்கு நாலு மணி நேர விதி அமல்படுத்தப்பட இருக்கிறது. ஸோ நாலு மணி நேரம் கழித்து தான் கிரெடிட் ஆகும் அடுத்தவங்களுக்கு. ஏடிஎம்களில் கியூஆர் கோட் ஸ்கேன் செய்து பணம் எடுக்கும் வசதி மற்றும் ஃபோன் மூலம் டேப் அண்ட் பே போன்ற வசதிகள் கொண்டு வரப்பட இருக்கின்றன. பிபிஐ வாலெட் வழங்குனரின் ஆப் அல்லது வெப்சைட் மூலம் மட்டுமே பண பரிவர்த்தனைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டது இதற்கு முன்னால். இதனால் பிபிஐ வாலெட்டுகளில் இருக்கும் தொகையை ப பரிமாற்றம் செய்ய முடியாது. பிபிஐ வாலெட் அப்படின்னா ஒவ்வொரு ஆப்புக்கும் வாலெட்னு இருக்கும் அது. ஆனால் ஆர்பிஐ முன்மொழிந்துள்ள புதிய விதிகள் மூலம் மூன்றாம் தர ஆப்களுக்கும் பரிமாற்றம் செய்ய அனுமதி வழங்கப்படும். ஆகவே பிபிஐ வாலெட்டுகளில் இருந்து யூபிஐ பரிவர்த்தனைகளை செய்து கொள்ள கூகிள் பே, ஃபோன்பே போன்ற மூன்றாம் தர யூபிஐ ஆப்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது யூபிஐ வாடிக்கையாளர்களின் வசதியை மேம்படுத்துவதோடு சிறிய மதிப்புள்ள தொகையை பரிமாற்றம் செய்து கொள்ள அனுமதி வழங்கும். இதன் மூலம் சிறிய தொகைகள் எளிதாகவும் விரைவாகவும் அதிக அளவில் கையாளப்படும். ஆகவே வங்கி கணக்குகளுக்கு நிகராக பிபிஐ வாலெட்டுகளில் பணத்தை பரிமாற்றிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் recharge, online shopping, ticket booking போன்ற சிறிய பரிவர்த்தனைகளுக்கு பிபிஐ வாலெட்டுகள் பயன்படுத்தப்படுவது அதிகரிக்கப்படும். அதே போல் பிபிஐ வாலெட்டுகளில் யூபிஐ பரிவர்த்தனைகள் நுழைவதால் அது தொடர்பான போட்டிகளும் பண பரிமாற்ற ஆப் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இந்த மாதிரி ஆப்களிடையே போட்டி அதிகரிக்கும். ஆகவே பிபிஐ வாலெட்டுகளின் வளர்ச்சி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இப்போது பேடிஎம், ஃபோன்பே, அமேசான் பே மற்றும் ஃப்ரீசார்ஜ் போன்ற நிறுவனங்களில் பிபிஐ வாலெட்டுகளில் முன்னணியில் இருக்கின்றன. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் இந்த புதிய முன்மொழிவு காரணமாக வருங்காலங்களில் மற்ற யூபிஐ ஆப்கள் மட்டுமல்லாமல் கூகுள் வாலெட் போன்ற ஏற்கனவே இருக்கும் வாலெட் ஆப்களின் வளர்ச்சியும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த விதிகளை முன்மொழிந்த அதே நேரத்தில் வங்கி கணக்கில் பணம் டெபாசிட் செய்ய கேஷ் டெபாசிட் மிஷின்களை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கும் புதிய விதிகள் முன்மொழியப்பட்டு இருக்கிறது. இந்த விதிகள் மூலம் டெபிட் கார்டு எடுத்து சென்று பணத்தை டெபாசி டெபாசிட் செய்ய வேண்டியது கிடையாது. இதற்கு யூபிஐ ஆப்களை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏடிஎம்களில் பணத்தை எடுக்க டெபிட் கார்டு இல்லாமல் கியூஆர் கோட் மற்றும் யூபிஐ பாஸ்வேர்டு மூலம் பணத்தை எடுக்கும் நடைமுறை போலவே கேஷ் டெபாசிட் மிஷின்களிலும் இந்த சேவை கூடிய விரைவில் வர இருக்கிறது. ஆகவே யூபிஐ ஆப் மட்டுமே வைத்துக்கொண்டு கேஷ் டெபாசிட் செய்து கொள்ளலாம். இப்படி பல்வேறு விதிகள் வரும் மாதங்களில் அமலுக்கு வர இருக்கின்றன. இதன் மூலம் நேரடி பண பரிவர்த்தனைகள் முற்றிலும் குறையும். அதே நேரத்தில் பாதுகாப்பும் அதிகரிக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட எல்லா தகவல்களும் வரும் காலங்களில் வந்து அப்டேட் ஆக போகுது.